அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளியின் விலை ஒரு கிலோ 14 டு 22 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது 15 டு 35 ரூபாய். முருங்கைக்காயின் விலை ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். வெண்டைக்காயின் விலை ஒரு கிலோ 15 டு 35 ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ 40 டு 45 ரூபாய். பீன்ஸின் விலை 40 டு 70 ரூபாய். உருளைக்கிழங்கு 17 டு 27 விற்பனை செய்யப்படுகிறது. பாவற்காய் ஒரு கிலோ 30 டு 40 ரூபாய். ஹோல்சேல் பிரைஸ் லிஸ்ட் ஆகும். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ 20 டு 25 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 70 ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ 25 ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 15 டு 25 ரூபாய். சுரக்காயின் விலை ஒரு கிலோ 10 டு 20 ரூபாய். இஞ்சின் விலை மாற்றமில்லை, 40 டு 50 ரூபாய். கருவேப்பிலை 10 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 35 ரூபாய். வாழைக்காய் 1 4 டு 8 விற்பனை செய்யப்படுகிறது. புடலங்காய் ஒரு கிலோ 20 டு 30 விற்பனை செய்யப்படுகிறது. முள்ளங்கியின் விலை 25 டு 28 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 25 டு 30 ரூபாய். மாங்காயின் விலை ஒரு கிலோ 10 டு 20 விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ 140 டு 190 ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது 30 டு 45 ரூபாய். புதினா 10 ரூபாய். கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ 70 டு 120 ரூபாய். காலிஃப்ளவர் 1 20 டு 30 விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை பட்டாணி ஒரு கிலோ 50 டு 150 ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ 20 டு 30 விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 5 டு 8 ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ 25 டு 60 விற்பனை செய்யப்படுகிறது. சிறிய மக்காச்சோளம் 60 டு 98 ரூபாய். வாழைப்பூ 10 டு 18 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 170 டு 190 ரூபாய். பெரிய வெங்காயம் 17 டு 27 விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை மிளகாய் 25 டு 50 ரூபாய் ஒரு கிலோ. பெரிய கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 40 டு 60 ரூபாய். பீர்க்கங்காயின் விலை ஒரு கிலோ 40 டு 50 ரூபாய். நூக்களின் விலை ஒரு கிலோ 40 டு 45 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 25 டு 35 ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம்.